சாட்சிட குமாரரையண்ணா தந்த தருள் புரிவீர் அண்ணா.
தங்கா திரௌபதா,
திரௌபதி அநேக கோடி வஸ்திரம் அண்ணா.
அம்மா வாழி வாழி தங்கையே, அம்மா மங்களமாய் நீடுழியே,
சொல்லுங்கண்ணா.
அம்மா வாழி திரௌபதா வாழி ஜெகசன வாழி தங்க வாழி வாழி தங்கையே, மங்களமாய் நீடுழியே. ஆவேசர் உலகதனியே,
இந்த உலகத்திலே
இந்த ஆவேசர் உலகதனியே, அதிக சம்பத்தோடனே. தங்கா திரௌபதா,
அண்ணா
இந்த கடல் சூழ்ந்த உலகத்திலே மஞ்சள் குங்குமத்துடன் என்றென்றும் மகராசியாக நீண்ட காலம் நீடுழியாக வாழ வேண்டும் என வாழ்த்துகிறேன் தங்கா.
உலகத்தில் கண்ணாக ம் ம் வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்று வாழார மனதார வாழ்த்திய என்னருமை அண்ணா.
சொல்லுமா,
நான் வாழ்ந்த காலமெல்லாம் போதாதா? இந்த பாவியேன் ஏன் இன்னும் வாழ வேண்டும்?
வாழ்ந்த காலமெல்லாம் போறாதா? டேய் காவல்,
மாதவா மாதவா, மன்மோகன் பாப்பா, மன்மோகன் சிங் பாப்பா
பகவான் பகவான் மன்மோகன் சிங்கா, என்னத்த நான் சொல்றது? நான்
நான் வாழ்ந்த காலமெல்லாம் போறாதா?
டீயே கொதிக்கலையா? நான் என்ன பண்ணுவேன்? நான்
போய் கொஞ்சம்
கொதிக்கலையா?
நான் ஒரு கொதிக்க வச்சு நாங்கள் பாட்டேன் கம்மியாக வைக்கப்பா தண்ணி.
டேய்
நான் பாட்டு பக்கத்தில் கேனு ஊற்றிட்டு இருக்கிறாங்க. மாட்டு பார்த்தா அப்போ கூட காலை காணும்.
ஏன் டீ உனக்கு மட்டும் ஆக மாட்டேன்?
சாப்பிட்டியா?
இல்லை சாமி, இல்லை சாமி,
ரெண்டு டம்ளர் டீ சாப்பிடு, கேஸ் மேலே போய் உக்காரு.
அதில் உட்காந்தா கொச்சி போட்டுட்டியா
யோசனை நல்லா இருக்குது.
மாதவன்,
பகவான்? அதே
அது நீ கூட போய் என்னடா
டீ இப்பெல்லாம் இல்லடா, எப்ப ஆடுறோ அப்பதான்.
ஆ ஆ ஏய் அண்ணா,
மாதவன், ஏய் அண்ணா, நான் வாழ்ந்த காலமெல்லாம் போராதா?
போதாதா?
இப்படி என்னை வாழ்த்துகின்றீரே.
ஆ
துருபதேய நாட்டை ஆளக்கூடிய பாஞ்சாலன் செய்த யாகத்திலே பெண்ணாக பிறந்து பஞ்ச கர்த்தாக்களை மனம் புரிந்து அருமையாக வாழ்ந்து வரும் நாளிலே கோர விகார கொடிய சண்டாளன் துரியோதனன் எங்கள் வாழ்விலே பொறாமையை கண்டான்.
ஆமா ஆ மனம் புரிந்து ஆ சண்டாளன் ஆமா கண்டான்.
சூதமாடினான், அத்துடன் விடுத்தானா?
ஆமா.
பெண் என்றால் பேய்க்கு மனமிறங்கும்.
மனமிறங்கும்.
பெண்ணாகிய என்னை தன் தன்னுடைய தம்பி துச்சாசனனை விடுத்து அழகாபுரம் என்று சொல்லக்கூடிய கூந்தலை பிடித்து அஸ்தினாபுரம் முன்னூத்தி அறுபத்தாறு வீதியும் இழுத்து மணிமா மேடையிலே ஏற்றி வஸ்திரத்தை களைகிறான்.
விடுத்து கூந்தலை விடுத்து ஏற்றி ஆமா.
அந்த நேரத்திலே ஐவர் ராஜாக்கள் ஐந்து பேர் நின்று கொண்டிருக்கிறார்.
ராஜாக்கள் ஆமாங்க.
ஏன் வலிமையிலே மிகுந்த பீமன் கதையோடு நின்று கொண்டிருக்கிறார்.
ஏ ஆமா.
அழகிலும் காண்டிபத்திலும் சிறந்த அர்ஜுனன் காண்டிபத்தோடு நின்று கொண்டிருக்கிறார்.
ஆ
நகுல சகாதேவன் நின்று கொண்டிருக்கிறார்.
ஆமா.
என்னை யாரும் காப்பாற்றலையே.
காப்பாற்றலையே.
அந்த நேரத்திலே அண்ணா, மணிவண்ணா, கோவிந்தா, கோபாலா, என்னை காக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தார்.
ஆ அண்ணா, ஆ கோவிந்தா, ஆமா, ஆ
வண்ண வண்ணமாக கோடி கோடியாக சேலையை விடுத்து என் தங்கையின் மானத்தை காப்பாற்றினேன்.
காப்பாற்றினி.
ஏன்னா நான் ஒன்றும் சும்மா செய்யல.
ஆ ஆ
ஒரு நேரத்திலே என் மானத்தை என் தங்கை காப்பாற்றிருக்கிறாள்.
காப்பாற்றினார்.
ஏன் துருபதேய நாடு
ஏ ஆ
ஏமா பேசாதீங்க.
அமைதியா. ஆ
பாலிய வயது ஐந்து ஆறு வயது இருக்கும்.
ஆ ஆமா.
அந்த நேரத்திலே என்னுடைய நண்பர்கள் எல்லோரும் பாலிய சிநேகிதர்கள் அனைவரும் துருபதேய நாடு சென்றிருந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ சென்று நடக்குது.
அங்கே பெருவிழா நடக்கிறது. துருபதேய நாட்டிலே சென்று விழாவை கண்டு கழிக்க வேண்டும் என்று சென்றோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
விழாவை கண்டோம். சில நாட்கள் தங்கிவிட்டோம். தங்கிவிட்டு பாலிய சிநேகிதர்கள் அனைவரும்
ஆ சரி.
ஒன்றாக சேர்ந்து கங்கை கரையிலே சென்று கங்கை ஆற்றிலே நீராடி கொண்டிருக்கிறோம்.
ஆ சென்று ஆமா.
அவரவர் ஆடையை அகற்றி கரையிலே வைத்துவிட்டு கபிபீனத்தை அணிந்து கொண்டோம்.
ஆ ஆ உள்ளாடு என்ன கோமணம்?
உள்ளாடை கபிபீனம்னா என்ன? அதை சிறுவர்களாகி அணிந்து கொண்டு அனைவரும் ஒன்றாக நீரிலே இறங்கி விளையாடி கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ
தங்கை திரௌபதி அவர்களோடு பெண் பிள்ளைகளோடு விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
இப்படி விளையாடி கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ
விளையாடும் பொழுது ஒரு சிறுவன் யாரோ தெரியாது என்னுடைய கபிபீனத்தை அகற்றி விட்டான்.
தெரியாது. கோமத்தை இஸ்து மூச்சு
தண்ணில் விட்டான்.
ஆ ஆ
அது போய் பொழுதோ புலந்து விட்டது.
ஆமா ஆமா.
பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் நேரம்.
ஆ ஆ ஆ
அந்த நேரத்திலே எல்லா பிள்ளைகளும் ஏறி கரையேறி அவரவர் ஆடையை உடுத்தி அவரவர் இல்லம் செல்ல செல்கிறார்கள்.
ஆ செல்கிறார்கள்.
தங்கையும் சென்று விட்டால் கரையிலே உள்ள துணியை ஆடையை உணி அணிந்து போகலான்னு போய் கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆ
ஆனா நான் மட்டும் தண்ணியிலே இருக்கிறேன்.
தண்ணிலே இருக்கிற.
ஏன் உள்ளாடை இல்லை, வெளியே வர முடியல.
ஏன் உள்ளாடை இல்லை, முடியல.
தங்க கொஞ்ச தூரம் போறா.
ஆ
ஐயோ அண்ணன் கார தண்ணீரில் இருக்கிறாரே, அண்ணன் என்ன காரணமோ தெரியல.
ஆ
அண்ணா போயிட்டு போயிட்டு வாங்கண்ணா வாங்கண்ணான்னு கூப்பிடுறான் கூப்பிடுறா.
ஆ வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. ஆ ஆமா.
என்னால் வர முடியல. குறிப்பறிந்தாள் தங்கை.
தங்கை.
ஓ, உள்ளாடை இல்லாமல் அண்ணன் தவிக்கிறார் என்று அவள் அணிந்திருந்த ஆடையிலே ஒரு முழ துண்டை கிழித்து வீசி வீசி எறிந்தாள்.
ஆ ஆ ஆ கிழித்து எரிந்தால்.
அதை எடுத்தேன், கபிபீடம் அணிந்தேன், கரைக்கு வந்து என் ஆடை அணிந்து சென்றேன்.
ஆ ஆ ஆ சென்று
அந்த நேரத்தில் நான் நினைத்தேன், என் தங்கை என் மானத்தை காப்பாற்றினாலே இந்த இந்த உள்ளாடையில் எத்தனை இழைகள் இருக்கிறதோ அத்தனை சேலை கொடுத்து ஒரு நேரத்தில் தங்கையின் மானத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தேன்.
ஆ ஆமா. ஆ இருக்கிறதோ நினைத்து ஆ
அன்றைய தினம் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது.
கிடைத்தது.
வண்ண வண்ணமாக சேலை கொடுத்தேன், தங்கையை காப்பாற்றினேன்.
ஆ ஆமா ஆமா.
அஞ்சு பேர் ஆடவர் இருக்கிறாங்க, காப்பாத்தினாங்களா?
ஆ யாரும் காப்பாத்தல. நீ தான் சேலையை கொடுத்து வண்ண வண்ண வண்ணமா கொடுத்து காப்பாத்துனீங்க.
ஐவருமாக கை கட்டி வாய்ப்போத்தி நின்றார்களே. அப்போது என்னுடைய அண்ணனை நினைத்தேன்.
ஆமா.
வண்ண வண்ணமாக கோட்டி கோட்டியாக சேலை கொடுத்து மானம் காப்பாற்றினா கண்ணா நீ போப்பா.
காப்பாற்றினார் அண்ணன். இருங்க இருங்க.
ஆகையினால் இருந்தாலும் எந்த நேக்க முன் பிறந்தாய் எல்லாருமே அண்ணா அண்ணா உந்தானையே நானே வந்தேன் ஒரு உன்னதி சொல்வீர் அண்ணா.
இருந்தாலும்
அண்ணா, இரவென்று பாராமல் பகலென்று பாராமல் எப்பொழுதுமே உங்களையே நினைத்திருக்கின்றோம்.
தங்கா
எங்களுக்கு நல்ல நேரம் எப்பனா வரும்
அம்மா ஏன் இந்த துக்கம் கொண்டாய் தன்னுடன் பிறந்த தங்கா ஏன் இந்த கபடா ஏன் இந்த ஏகசன ஏன் இந்த அம்மா ஏன் இந்த துக்கம் கொண்டாய் தன்னுடன் பிறந்த தங்கா அண்ணன் நான் இருக்கும் போதே அண்ணன் செங்கமலை கண்ணன் உந்தன் அண்ணன் நான் இருக்கும் போதே கவலைப்படலாகுமா?
சொல்லுண்ணா.
தங்கா திரௌபதா,
அண்ணா
என்ன குறை வந்தாலும் சரி, உனக்கு துக்கம் என்பது வரக்கூடாது.
வந்தாலும் ம்
ஏன் இந்த அண்ணன் இருக்கிறேன் உன்னை காப்பாற்ற.
ஆமாண்ணா.
ஏமா தர்மம்.
அண்ணா சற்று நேரம் அமருங்கள் அண்ணா. ஆதவ தரக நண்பா அலர் மலர் வதல போற்றி மாதள புகழ் பெற்றோங்கோ மாமுகில் வண்ணா போய் அரு காதருள் அன்பர் உள்ள கடுத்துவ போற்றியே எங்களுக்கு தீதில்லா வர தந்தாலும் ஸ்ரீ கிருஷ்ணா தேவா உன் பாதம் போற்றி. ஸ்ரீ கிருஷ்ணா தேவா போற்றி. அண்ணா, எப்பொழுதுமே நாங்கள் நினைத்த போது நீங்கள் வருவீர்கள். இன்றைய தினத்திலே நாங்கள் அழைக்காத முன்பதாக இன்று எங்களை பார்க்க நீங்கள் வந்திருக்கின்றீரே, என்னன்னா காரணம்?
தங்கா, அழைத்தால் வரக்கூடியவன் அழையா முன்னம் வந்திருக்கிறீரே, என்ன காரணம்?
ஆமாண்ணா, சொல்லுங்கண்ணா.
தங்கா, கானகம் வந்தீர்கள், பதினோரு பதினொன்றரை வருடம் காலத்தை கழித்து விட்டீர்.
முடித்து விட்டோம்
காலத்தை கழித்து ரொம்ப சௌக்கியமா இருக்கிறீங்க.
அண்ணா. நாங்களா சௌகரியமா இருக்கிறோம். விளையாடுறீங்களா? இந்த காடு என்று அந்த காடு என்று அலைந்து திரிகிறோம் பாண்டவர்கள்.
அலை அலைந்தாலும் ஆண்டவனாகிய என்னுடைய அனுகிரகம் இருக்கும் வரை உங்களுக்கு குறையில்லை.
சௌகரியமா இருக்குன்னு கேட்கறது என்னன்னா நியாயம்? ஆகட்டண்ணா.
ஆனால் நீங்கள் காட்டிலே இருக்கின்றீர்.
ம் ஆமா.
உங்கள் தாயாதி துரியோதனன் பாண்டவர்கள் ஐவர்கள், அவர்களோடு உன்னையும் சேர்த்து ஆறு பேரும் இந்த
ஆ ஆறு பேருமாக எட்டாவது ஆ வனத்திலே
எட்டாவது வனம் குருமகாரிஷி வனத்திலே இறந்து விட்டீர்கள் என்று கருதி,
கருதி
நீங்க இறந்துட்டீங்க.
நாங்கள் உயிரோடு தான் இருக்கிறோம்.
அவன் கருதுறான், அவன் கருத்து ஏவலர்களை விடுத்தான், கானகம் முழுதும் தேடினான்.
ஆ சரி. ம் விடுத்தா ம்
அவர் கண்களுக்கு நீங்கள் புலப்படாத காரணத்தால் பாண்டவர் இறந்து விட்டார் என்று முடிவு செய்து பதினைஞ்சு நடப்பு பதினாறு காரியம் வச்சா மோட்சத்துக்கு போயிடுங்க அப்படின்னு ப ஒன்பது நடப்பு பத்து கரும காரியம் வைத்திருக்கிறான்.
காரணத்தினாலே செய்து ஆமா. ஆ அண்ணா, நாங்கள் இறந்தால் அவன் எங்களுக்கு பங்காளி.
அந்த ஆமா
அவன் தான் எங்களுக்கு கருமகாரி செய்யணும்.
சரி,
செய்தா செய்து போட்டோம். செய்யட்டுமே அண்ணா,
கரும காரியம் அவன் செய்யட்டுமா?
செய்யட்டுமே.
உயிரோடு இருக்கும்போதே ஒருத்தன் காரியம் பண்ணன்றான், அவன் செய்தா செய்யட்டும் நீ சொல்ற.
செய்தால் ஆ
ஆனா அப்படி செய்து விட்டால் இன்னும் ஒன்றரை வருடம் போச்சுன்னா நீ நாட்டுக்கு போறதுக்கு அருகதி இருக்குதா?
செய்து விட்டால் நாட்டிற்கு போக முடியாதாண்ணா?
பாண்டவர் செத்துட்டாங்க, கரும்பு காரியம் துரியோதனம் பண்ணிட்டான், இப்ப எங்கன்றா வர்றாங்கன்னு எல்லாம் நாட்டுக்கு போக முடியாது.
நாட்டிற்கு போக முடியாது. அப்ப இது நிறுத்தி ஆகணும்.
இந்த கர்ம காரியத்தை நிறுத்த வேண்டும்.
கருமகாரி நிறுத்த வேண்டும் என்றால் ஆடவராக பிறந்தவர் ஐவர்கள்.
ஆமா
அவரிடத்துல போய் சொல்லுங்க, அவங்க போய் நிறுத்திட்டு வருவாங்க. நான் போய் வர போனேன்.
ஆமா,
ஏன்னா
ஆடவராக பிறக்கலாம், பிறந்திருக்கலாம், அதிக பலம் பெற்றிருக்கலாம், அறிவுள்ளவர்களாக இருக்கலாம், அழகுள்ளவர்களாக இருக்கலாம்.
இருக்கலா? ம்
இருந்தாலும் ஆடவர்கள் ஐவரால் முடியாது அந்த காரியம்.
ஆடவரா முடியாதுன்னா
காரியத்தை நிறுத்த காரியத்தை நிறுத்துற காரியம் அவங்களால முடியாது.
உலகத்திலேயே எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவர் நீங்கள்.
ஆமா
ஆகையினால் நீங்கள் சென்று அஸ்தினாபுரம் பாண்டவர் உயிருடன் இருக்கிறார்கள் நீங்க போய் சொல்லிட்டு வாங்க.
ஐயா, அங்க போன உடனே அடியா மடியா அவன் திட்டணுமா என்ன?
ஆ அப்ப உங்களால ஆகாது.
இது எனக்கு தேவையா?
யார் ராஜா யார் ராஜா ஒருத்தர் ஏத்திங்க.
அதுக்குன்னு ஒரு ஆள், அதற்கென்று ஒரு ஆளை குறிப்பிட்டு நியமனம் செய்து வந்திருக்கிறேன் தங்கா.
ஆ யாருண்ணா?
அந்த துரியன் செய்யும் கரும காரியத்தை நிறுத்த வேண்டும் என்றால் உன்னால் ஒருவனால் தான் முடியும் தங்கம்.
யாரால முடியும்? விளையாடுறீங்களாண்ணா?
என்ன விளையாடுறியா?
அண்ணா, நீங்கள் அண்ணன், நானோ தங்கை.
ஆமா.
அண்ணன் தங்கை என்று முறையிலே விளையாடுறீங்கன்னு பாக்குறேன்.
ம் ஏமா,
பெண்ணாக பிறந்தால் என்னால எப்படின்னா முடியும்?
விளையாடுறதுக்கும் ஒரு நேரம் இருக்குதுமா.
ஆ
ஆனா இப்ப விளையாட முடியுமா?
முடியாது.
காரியத்தை நிறுத்தணும், அது உன்னால தான் முடியும்.
ஆ பெண்ணாக பிறந்தவள் என்னால் எப்படின்னா முடியும்?
முடியுமா?
எப்படி?
எப்படி என்றால் இந்த உருவத்தை மாற்றி நீ குரத்தியாக உருவம் எடுக்க வேண்டும்.
அகத்தி அண்ணா உனை வார கட்டணுமா அண்ணா, கட்டணுமா அண்ணா, குழந்தையாக நானும் ஆகணுமா அண்ணா?
தங்கா
இந்த தங்கையாரை பார்த்து தங்கா கூட முறை கட்ட வேண்டும், குறத்தியாக போக வேண்டும் என்று உரைக்கிறீரே, இது உங்களுக்கே நியாயமாண்ணா?
தங்கா, குறத்தியாக உருவம் எடுத்தால் அவர் தொழில் கூடை முறம் கட்டுவது, அதை செய்துதானே ஆகணும்.
அப்படி நான் குறத்தியாக சென்றால் பாடி பச்சாயே குத்தனுமா அண்ணா, குத்தனுமா அண்ணா, பாடலுள்ளோர் என்னை ஏதனுமா.
ஆமா
அண்ணா, நீங்க சொன்ன பிரகாரம் நானும் குறத்தியாக சென்றால் பாட்டு பாடி பச்சையெல்லாம் குத்த வேண்டுமே.
தங்கா, குறத்தியாக சென்று விட்டால் பாடி பச்சை குத்த வேண்டும், ஆடி பச்சை குத்தணும்.
என்னால முடியாது, என்னால முடியாதுண்ணா.
குத்துனாதான் குறத்தின்னு ஒத்துக்குவாங்க. ஏமா, நீ குறத்தியாக உருவம் எடுத்தால் தன்னையும் மீறி தான் ஆடாவிட்டாலும் தசையாடும் என்பார்கள்.
ஆமா,
குறத்தி என்ன வேலை செய்கிறாளோ அந்த வேலை உன்னையும் அறியாமல் நீ செய்வாய். இதுல நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அப்படி நீங்க சொன்ன பிரகாரம் நானும் குறத்தியாக சென்றால் வீதியுள்ள பெண்மணிகளா பாடி கூறா என்று அண்ணா, புற வஞ்சை என்று அண்ணா, வையகத்தோர் என்னை ஏதனுமா.
ஆ ஆ ஆமா
அண்ணா,
தங்கா, அழ வேண்டாம்.
நாட்டு மக்கள் எல்லாம் வாடி உரத்தி போடி உரத்தி என்று வாய்க்க வந்தபடியெல்லாம் பேசுவார்களே, பேசுவார்கள். அந்த மனம் தாங்காதுன்னா.
குறத்தியாக வடிவம் எடுத்து குரம்பாடி வீதியே சென்றால் குறத்தி வாடிங்க, குறி கேட்கணும், பச்சை குத்தணும் அப்படின்னு.
தான் அழைப்பாங்க. அதில் தவறு என்னமா இருக்குது?
இந்த மனம் தாங்குமா? ஏன் பாஞ்சால மன்னர் செய்த வேள்வியிலே நான் மகளாக பிறந்தவள், பாஞ்சால நாட்டிலே இளவரசியாக வாழ்ந்தவள், இந்திரபிரசத்திலே ராணியாக வாழ்ந்தவள்.
ம் ஆமா உண்மை.
என்னை பார்த்து சாதாரண மக்கள் வாடி என்று போடி என்று சொன்னா மனம் தாங்குமாண்ணா?
தங்கா, கரும காரியத்தை நிறுத்தணும்னு நம்ம காரியத்தோடு குரத்தியாக உருவமெடுத்து செல்லுகிறோம். இதுல ஊர் மக்கள் நாட்டு மக்கள் எதை ஏதோ சொல்லுகிறார் என்று கவலைப்பட்டால் காரியத்தை நிறுத்த முடியுமா?
ஆமாண்ணா. ஆகாதே.
ஆரிய கூத்தானால காரியத்து மேல கண்ணா இருக்கணும்.
அதனாலே
அதனால் யார் என்ன சொன்னாலும் அதை இழிவாக ஏற்றுக்கொள்ளாமல் நீ அங்கே சென்று அஸ்தினாபுரத்திலே சென்று துரியனுடைய மனைவி பெருந்துருவாயை கண்டு அவளிடத்திலே குறி சொல்லி இந்த கரும காரியத்தை பக்குவமா நிறுத்தணும்.
கண்டு நான் நிறுத்துறேண்ணா.
ஆமா
ஆனால் ஒன்று, நாட்டு மக்கள் ஏசினாலும் ஏசட்டும், வாடி என்று பேசினாலும் பேசட்டும், ஆனா ஒருவர் மட்டும் சொன்னால் மனம் தாங்காதண்ணா.
ஆமா பேசட்டும். யாருமா?
அந்த படுபாவியே பெருந்திருவாளெல்லை பெருந்திருவாளெல்லை பாட்டக்கூரத்து என்று சொல்லணுமா? அண்ணா, என்ன போல வாழ வந்திருக்கிறார் பெருந்திருவாள்.
ஆமா
அன்னவள் ஒருவள் மட்டும் வாடி என்று சொன்னால் மனம் தாங்காது அண்ணா.
தாளாதுதான். என்ன செய்யறது? பெருந்திருவாள் உன்னை பார்த்து வாடி குரத்தி என்று அழைத்தால் என் மனம் தாளாதே அண்ணா.
ஆமாண்ணா,
என்னை போல் அஸ்தினாபுரத்து அரண்மனையிலே வாழ வந்தவளாச்சே பெருந்திருவாள், அவளுக்கு சமமானவளாச்சே.
ஆமாண்ணா,
அவள் என்னை பார்த்து குரத்தி என்று ஏளிதமாக அழைப்பாளே என்று உன் மனம் சஞ்சலப்படுகிறது.
மன வருத்தமே அதுதானண்ணா.
ஆமா, இதையெல்லாம் நினைத்தால் கரும காரியத்தை நிறுத்த முடியாதுமா. யார் என்ன சொன்னாலும் ஒரே குறியாக அஸ்தினாபுரம் செல்ல வேண்டும், துரியன் மனைவி பானுமதியை காண வேண்டும், குறி சொல்லி அந்த கர்ம காரியத்தை நிறுத்தணும்.
சொல்ல வேண்டும், காண வேண்டும், நிறுத்தணும்.
இது ஒண்ணுதான் குறிக்கோள்.
அதுவும் தவிர அந்த படுபாவியே சாயமாலே அண்ணா, துரிய சாயமாலே அண்ணா, பட்டண மீதிக்கு போகணுமா?
அழ வேண்டாம் தங்கா.
அன்று ஒரு நேரத்திலே ராஜா திராஜர் நிறைந்த சபைதனிலே சபதம் ஒன்று வைத்தேனே, நச்சர கொடி படைத்த துரியோதனம் ஆள வேண்டும், விரித்த கூந்தலை முடிய வேண்டும் என்று சபதம் வைத்தேனே.
ஆமாம் ஆமாம், மாள வேண்டும், அவன் மாள வேண்டும், அவன் உதிரத்தை எண்ணெயாக பாவிக்க வேண்டும், விழா எலும்புகளை சீப்பாக பாவித்து கூந்தலை முடித்து அவன் குடலை புஷ்பமாக அணிவேன். அப்படி அணியாவிட்டால் என் பெயர் திரௌபதி இல்லை என்று சபதம் செய்து புறப்பட்டேனே.
அந்த சபதம் நிறைவேறாமல் ஹஸ்தினாபுரம் போகணும்னு சொல்றீங்க.
தங்கா, நீ அஸ்தினாபுரம் சென்றால் இவள் தான் திரௌபதி என்று யாரும் அறியார்.
அறியார்.
அந்த அளவுக்கு உன்னை உரு மாற்றி இங்கிருந்து அனுப்புறமா, இந்த கவலை வேணாமா?
அண்ணா, இதை உங்களை சொல்லி குற்றம் இல்லை, என்ன சொல்லி குற்றம் இல்லை, யாரை சொல்லி குற்றம்?
என்னம்மா? யாரு?
ஏற்றிலே தலைவிதியோ அல்ல, என் தலைவிதியோ அல்ல, எழுதிய பிரமணாவன் செயலோ. பிரம்மதேவனானவர் நான் பிறக்கும் போதே என்னுடைய தலையெழுத்துப்படி எழுதிவிட்டிருக்கிறார்.
ம் பிரம்மன் யார் தலையில் எப்படி எழுதினானோ அன்று எழுதிய பிரம்மன் அது நடந்துதாமா தீரும், யாராலும் முடியாதுமா.
அதை மாற்ற யாரால தான் முடியும்? ஆகையினால் நான் எப்படி என்ன செல்வது?
அண்ணா, என்னுடைய பொன்னிற மேனியை மாற்றி குரத்தியாக எப்படி உருவம் எடுப்பது என்று கேட்கிறாய்.
ஆமா,
ஹரி கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா கிருஷ்ணா வென்றார். ஹரி ஹரி கோவிந்தா கிருஷ்ணா வென்று யமுனையிலே முழுகி எழுந்தாயானால் குரத்தியாய் உருவம் தோன்றும் அம்மா.
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
தங்கா தேவதா, இதோ ஓடும் யமுனை நதியிலே சென்று
யமுனா நதிக்கு நான் சென்று ம்
ஹரிஹரி கோவிந்தா கிருஷ்ணா யாதவ மாதவ கோவிந்தா என்று என்னுடைய திருநாமத்தை சொல்லி அந்த யமுனையிலே முழுகி எழுந்தாயானால் உன்னுடைய பொன்னிறம் மாறி என்னை போல் சாமல உருவம் குரத்தியாக உருவம் தோன்றும்.
மாறி ஆ ஆ முதல் முறையாக உங்களை நினைத்த அந்த யமுனா நதியிலே முழுகி எழுந்தாரானால் உங்களை போல
ஆமா, பொன்னிறம் மேனி போய்விடும். என்னை போல் சாமல உருவம், குரத்தியா உருவம்.
சாமல ஊரு வந்துடும். அண்ணா, நான் தான் குறைத்து என்று சொல்வதற்கு அடையாள பொருள் என்னன்னா
ஹரிஹரி கோவிந்தா கிருஷ்ணா வென்று இரண்டாவது முழுகி எழுந்தாயானால் தலை மீதில் குறி கூடை சுயலும் அம்மா. இரண்டாவது முறையாக என்னுடைய திருநாமத்தை அபிதானத்தை சொல்லி இரண்டாவது யமுனையிலே முழுகி எழுந்தால் உன்னுடைய தலையிலே அந்தர நாணியாக குறிக்கூடை சுயலும்.
சொல்லி எழுந்தால் நான் தான் குறைத்து என்று சொல்வதற்கு அடையாள பொருள் தலையிலே குறிக்குடை.
தலையில குறி கூட வந்தவனே நீ குறத்தி.
அண்ணா, நானும் பெண்ணாக பிறந்தவள்.
ஆமா
அஸ்தினாபுரம் தன்னந்தனியாக செல்வதற்கு எனக்கும் பயமா இருக்குது. நான் எப்படி என்ன செல்வது சொல்லுங்கண்ணா.
தங்கா, இவ்வளோ யோசனை செய்ய சொல்றவன் உனக்கு துணையா வரமாட்டனா?
ம் எப்படி
நானே பாலகிருஷ்ணா என்று பாடி என்னை தொழுதால் பலனாய் வருவேனம்மா. பாலகிருஷ்ணா என்று பாடி என்னை தொழுதால் பலனாய் வருவேனம்மா. பக்குவமாக சென்று பண்புடன் குறி உரைத்து தருமத்தை எட்டுவாயம்மா.
தங்கா, மூன்றாவது முறையாக யமுனையிலே சென்று பாலகிருஷ்ணா, பாலனா குழந்தை, பாலகிருஷ்ணா என்று என்னை பாடி தொழுது மூன்றாவது யமுனையிலே மூழ்கி எழுந்தால் உன்னுடைய மடியிலே சிறு குழந்தை.
சொல்லுங்கண்ணா. சென்று ஆமா பாடி ஆ மூன்றாவது மூணு ஒன்று போட்டால் ஆ மடியில சிறு குழந்தையா வரும்.
ஆமா,
அண்ணா, மடியிலே சிறு குழந்தையாக வருவது யாரண்ணா?
நான் தாம்மா,
அண்ணா
நானே உன் மடியிலே சிறு பிள்ளையாக வந்து நீ அஸ்தினாபுரம் சென்று குறி உரைத்து வரும் வரையில் உனக்கு துணையாக இருந்து உன்னை காப்பாற்றுவேன்.
ம் ஆ ஆகட்டண்ணா. மடியிலே சிறு குழந்தையாக தெய்வமே வருகிறது என்றால் அஸ்தினாபுரம் என்ன, உலகத்தையே சுத்தி வந்து விடணா.
ஆமா, நீ வாமா, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும்.
எனக்கு பலம் என்பது வராது.
கரும காரியத்தை நிறுத்தணும், அதுக்கு தான் உன்னை அழைச்சேன்.
ஆகட்டண்ணா. இதே ததியோட போய் வரட்டுமா?
ஆ, போயிட்டோமா. சபையோர்களே, குறவஞ்சி என்று சொல்லக்கூடிய இந்த நாடகத்தை இரண்டு பேர் எழுதியிருக்கிறார். ஒன்று சென்னை சூளமேடு அம்மணி அம்மா என்று சொல்லக்கூடிய அம்மையார் குறவஞ்சி ஏற்றிருக்கிறார். அவர் சகாதேவனை குழந்தையாக உற்பத்தம் செய்து செய்திருக்கிறார். இரண்டாவது வெம்பாக்கம் அடுத்த கோணமேடை, கோணமேடை என்று சொல்லக்கூடிய குக்கிராமம், குக்கிராமத்திலே அவதாரம் செய்து செய்த ராமசாமி ஆசிரியர் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள்.